வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க வடநாட்டுல பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, எதுவும் கிடைக்காது, வந்தா வந்தா அப்படிலாம் கிடையாது. வந்த ஆறு மாசத்துல அவனுக்கு தான் ஆதார் கார்டு வாங்குறான், அவன் தான் ரேஷன் கார்டு வாங்குறான். ஆதார் கார்டு கூட ஓகே, ரேஷன் கார்டு வாங்கிடுறான், லைசன்ஸ் வாங்குறான், இங்க வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துடுறான், அவன் இங்க இருக்கிற பைக் எடுத்துட்டு ஓட்டிட்டு போறான். அப்ப இந்த அளவுக்கு வேகமாக இங்க நடக்கக்கூடிய இடத்துல நீங்க சர்வசாதாரணமா இடம் வாங்குறதெல்லாம் ஒரு விஷயமே. நீங்க வாங்க, நான் வேணா கூட்டு கேட்கிறேன், உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டெவலப் ஆகிற ஏரியா இது எல்லாமே பாருங்க. கொஞ்ச நாள் ஆகும், ஒரு ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், அப்படியே அவன் சித்தப்பா வருவான். ஒரு ஒரு காமெடி இதுல கூட சொல்லுவான், நாளைக்கு என் சித்தப்பா வருவாரு, அதெல்லாம் உண்மை. அப்புறம் அவன் பெரியப்பா கூப்பிட்டு வருவான், அப்புறம் அவன் குடும்பத்துல மாமா கூப்பிட்டு வருவான், எல்லாம் வந்து இங்க பின்னாடியே இருந்து அடுத்த இடத்த வாங்கிடுவான். ஆரியர்கள் சொல்லியிருப்பாருங்களா? சமஸ்கிருதம் ஓதுவர்கள் சொல்லியிருப்பாங்களா? அப்ப அவர்கள் பேச்சை கேட்கிறது என்றால், திமுக அவர்களின் பேச்சை கேட்கிறது என்றால், அப்ப அவர்களின் அடிவருடி திமுகன்னு சொல்றதுல என்ன தப்புன்ற?
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம அரசியல் சார்ந்ததா இருக்கட்டும், இல்லைன்னா மக்களோட தேவைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அமைதியா ஒரு விஷயம் மட்டும் மாறிட்டே இருக்குது. அது என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் நோட் பண்ண தொடங்கியிருக்காங்க. அது நிறைய இடங்கள்ல பேசும் பொருளாம ஆயிருக்கு. என்னன்னா நிறைய வேற்று மாநிலத்துல சேர்ந்தவங்க வந்து இங்க நம்ம தமிழ்நாட்டை நோக்கி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இங்க Chennai யிலயும் பார்க்க முடியுது. திருப்பூர் ஆல்மோஸ்ட் வந்து வேற்று மாநிலத்தை சேர்ந்த ஒரு இடமாவே மாறிடுச்சு. அதே மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல அது அருகில் இருக்கிற மாநிலமா இருக்கலாம், இல்ல வேற்று மாநிலத்துல சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்க இடங்கள் வாங்குறதா இருக்கட்டும், அங்க வந்து குடியேறதா இருக்கட்டும், கடைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து வேற வேற ஊர்கள் தேடி வேலைக்கு போயிடுறோம். அந்த மாதிரி நிறைய பேர் Chennai க்கு வந்துட்டாங்க போது நிறைய இடங்கள் அங்க காலியா இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வேற மாநிலத்துல சேர்ந்தவங்க வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேசும் பொருளா இருக்கு. சோ அதை பத்தி சொல்லுங்க சார், என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு பயமா இருக்கு, எங்க வேற மாநிலத்துல சேர்த்துருவாங்களோ அப்படின்னு. நான் திருவண்ணாமலை தான், அந்த ஒரு பயம் எனக்கும் இருக்குது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, இதுதான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வர்ற வாதங்கள். நாங்கள் வந்து எந்த இனத்தவருக்கோ எந்த மாநிலத்தவருக்கோ எந்த மொழி சார்ந்தவருக்கோ நாங்கள் எதிரானவர்களே கிடையாது. ஆனால் ஒன்று எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்குல்ல, ஐயோ என் ஊர்ரா, என் ஊர்ல இப்போ நான் போய் பார்த்தேன்னா என் முகங்கள்லாம் யாருமே தெரியாம கேரே அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம ஊரெல்லாம் போயிருமே நம்ம இடம்லாம், அந்த பயம்தான் ஒரு ஒரு தமிழனாக இந்த தமிழ்நாட்டை தாண்டி போய் பார்த்ததுனால வர்ற அச்சம் தான் எல்லாருக்குமே.
ஆகா எல்லாரும் அவன் நிலம், அவன் பூமி, அவன் மக்கள்னு ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கான். தனிச்சு பிரிச்சு இது என் என் நிலம்னு ஆந்திராக்காரன் சொல்றான், இது என் நிலம்னு பஞ்சாப்காரன் சொல்றான், மகாராஷ்டிரா இப்படி சொல்றான், கர்நாடகா தண்ணி கூட கொடுக்க மாட்டான், கேரளா தண்ணியும் தர முடியாது ஒன்றும் தர முடியாது போடான்றான். எல்லாம் அவன் மாநிலத்து அவன் மொழியையும் அவன் மக்களையும் காத்து கொண்டு இருக்கும் போது தமிழ்நாட்டை மட்டும் எல்லோரும் வந்து ஏமாத்தி கொண்டு இத்தனை ஆண்டுகள் மஞ்சள் குளிச்சு எங்க எங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வளத்தையும் சுரண்டி கொண்டே போற, இன்னைக்கு என் நாட்டையும் கபகளையும் செஞ்சு நீனே ஆக்கிரமிப்பு என்ற பேர்ல உள்ள வரும்போது இந்த பயம் உங்களை போல எங்களுக்கும் இருக்கு. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி வெளிப்படுத்தியதை தவிர நாங்கள் யாருக்கும் எதிரான தெரியல. ஆனா இப்ப கோயில்கள் வந்து ஒரு காலத்துல வந்து ஆஹ் நம்ம கிட்டதான் இருந்துச்சு, நாம தான் கட்டினோம், தமிழர்கள் தான் எல்லா கோயிலும் அரசர்கள் தான் கட்டினார்கள், அவர்கள் தான் பூஜை செய்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமா எப்படி வந்து சமஸ்கிருதம் ஆஹ் ஆரியர்கள் கையிலையும் பிராமணர்கள் கையில போய் அது இன்னைக்கு அடைக்கலமாகி அந்த இடமே நமக்கு இல்லாத அளவுக்கு, ஐயா ஏன் பாட்டேன் ஏன் முருகனுக்கு தயவு செய்து நான் தமிழ்ல வேண்டிக்கிறேன் முருகா அப்படின்னு கேட்கறது கூட இன்னைக்கு போராட வேண்டிய நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. வழிபாடு முறை, என் கடவுள் என் முருகனுக்கு நான் வந்து தமிழ கேட்கறது கூட இன்னைக்கு நிலைமையை மாறி நிற்கும் போது அடுத்த கட்டமாக இதை தான் நடக்கும் என்று நாங்கள் யூகிச்சோம், அது நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு மதுரையை சுத்தி இருக்கிற இடமும் அப்படிதான் போ போயிட்டு இருந்தது. இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க, அடுத்து திருத்தணி, திருச்செந்தூர்னு இது பரவி கொண்டே இருக்கும். இந்த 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 நிகழ்வுகள் எல்லாம் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதுதான் அதுதான் ரொம்ப அச்சத்திலே இது வந்து ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த அரசு தமிழர்களுக்கான அரசாவே இல்லை, தமிழர்களுக்கான அரசாவும் கிடையாது, தமிழ் அரசும் கிடையாது. இந்த அறநிலையத்துறை காத்து கொண்டிருக்கிற சேகர் சேகர் பாபு அவர்களுக்கு இதில் ஒரு துளி கூட இது கிடையாது. அப்போ அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நிலத்தை நாம் எப்படியாவது நம்மளுக்கான வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கணும், நாம் இதிலிருந்து இதை என்ன எந்த அளவுக்கு வேண்டாலும் இந்த மக்கள் அவதிப்படலாம், இந்த மக்களோ இந்த மண்ணோ கபலீகரம் செய்தாலும் சரி, இந்த மண்ணை சுரண்டினாலும் யாருக்கு சுரண்டினாலும் சரி, இதுக்கு நம்மளுக்கு பர்சன்டேஜ் கிடைச்சா போதும், பங்கு கிடைச்சா போதும், யார் வேணாலும் இங்க இருந்துக்கலாம். ஆஹ் அவர்களை அவர்களை இருகரம் கூப்பி அவர்கள் வரவேற்று, இல்லை அவர்களுக்கு பினாமியாக கூட இருந்து கொண்டு இவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டார்கள் என்ற அச்சம் தான் இருக்கு. அதுல ஒரு பாட்டு தான் நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்க, ஏவாவேலு அவர்களை தாண்டி எதுவுமே நடக்காது. அப்ப அந்த அளவுக்கு தான் அவரோட அவரோட சாம்ராஜ்யம் அங்க இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரி நிலத்தில் அவர்கள் வந்து அஹ், குடியேறுறது, இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாம இருக்குமா? உறுதியாக தெரியும். ஒருவேளை அவர்களே பின்னாடி இருந்து இதை இயக்குவரால கூட இருக்கலாம். அந்த இடத்துலதான் எங்களுக்கெல்லாம் இந்த அச்சம் வருது. ஏன்னா திருவண்ணாமலை என்பது மிகப்பெரிய ஒரு சிவன் தலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. இது வந்து மக்களிடையே பெரிய ஒரு வரவேற்பை பெற்று மக்கள் எல்லாம் படையெடுத்து அங்க வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு வியாபார ரீதியாக வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய இடத்துக்கு நோக்கி செல்லணும் செல்ல போகுதுங்கிற காரணத்தினால இவர்கள் எல்லாத்தையும் அங்க கொண்டு வந்து ஆக்கிரமிச்சு இவர்களை கொண்டு வந்து அங்க குடியேற்றுறாங்களோ என்ற அச்சம் இருக்கு. உறுதியாக நாம் தமிழர் கட்சி இதை பெரிய அளவுல எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
அவ்வளவு பேர் ஒரு ஊரே வந்து ஃபுல்லா ஆக்கிரமிக்க அளவுக்கு ஒரு அவ்வளவு பேரை கூட்டிட்டு வர முடியுமா? ஏன்னா நீங்க அப்ப சொல்லும் போது எனக்கே அது
இல்ல, இது ஒரு நாள்ல இது இது ஒரு நாள்ல நடக்கக்கூடியது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஒரு நாளைக்கு நீங்க ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரல்ல போய் நின்னீங்கன்னா தெரியும், தாம்பரம் முதற்கொண்டு சென்ட்ரல் மட்டும் இல்ல, தாம்பரத்துக்கும் இப்ப வடநாட்டுல இருந்து பயணிகள் வருது.
ஆஹ் வந்துட்டு இருக்காங்க தெரியும்.
நீங்க ஒரு ஒரு சாயந்தரம் ஏழு மணிக்கு போய் நின்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் ஒரு இது ஃபுல்லா நிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து வருகை இருக்கு. அப்ப நீங்க ஒரு ஒரு காலகட்டத்துல நீங்க அவர்களுக்கு வந்து இடம் இல்லாம அங்கங்க மூவாயிரம் மூவாயிரம் நீங்க போய் ஒரு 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 பத்து பேர் வந்தாங்கன்னா தெரியும். ஒரு
ஆனா அவங்க யாருமே இங்க வந்து நிலம் வாங்குறது இல்ல, வீடு வாங்குறது இல்ல. அவங்க வராங்க, கிடைக்கிற வீடுல இருந்து வேலை பார்த்துட்டு போறாங்க. இப்ப திருவண்ணாமலை எடுத்துக்கும் போது அவ்வளவு பேரை எப்படி கூட்டு கொண்டு வர முடியும்? நீங்க அரசாங்கம் சொல்றீங்க.
இல்ல இல்ல அது அது அதுதான் நான் சொல்றேன். அதுக்கு பின்புலத்திலிருந்து மிகப்பெரிய ஆட்களின் உதவிகள் இல்லாமல், அவர்களின் தயவு இல்லாமல் இது நடக்காது. ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், அதற்காக அவங்க எல்லாம் சேர்ந்து பண்றதா இருக்கணும். நீங்க வடநாட்டுல பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, எதுவும் கிடைக்காது வந்தா வந்தா அப்படிலாம் கிடையாது. வந்த ஆறு மாசத்துல அவனுக்கு தான் ஆதார் கார்டு வாங்குறான், அவன் தான் ரேஷன் கார்டு வாங்குறான். ஆதார் கார்டு கூட ஓகே, ரேஷன் கார்டு வாங்கிடுறான், லைசன்ஸ் வாங்குறான், இங்க வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துறான், அவன் இங்க இருக்கிற பைக்கை எடுத்துட்டு ஓட்டிட்டு போறான். அப்ப இந்த அளவுக்கு வேகமாக இங்க நடக்கக்கூடிய இடத்துல நீங்க சர்வசாதாரணமா இடம் வாங்குறதுல ஒரு விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க இந்த இந்த தமிழ்நாட்டுல வந்து அவர்கள் வந்து பணத்தை கொடுத்து
இது எதுவுமே காசு செய்யற சார்ந்து போறது இல்ல சார். ரேஷன் கார்டு எடுக்கிறதோ லைசன்ஸ் எடுக்கிறதோ எடுக்கிறாங்களே வச்சுக்கோங்க, அதுக்கு எதுக்குமே அவ்வளவு காசு நம்ம செலவு பண்ண தேவையில்ல. ஆனா ஒரு வீடு வாங்குறா ஒரு நிலம் வாங்குறா எவ்வளவு போகுது? இங்க Chennai யிலே ஒரு ஒரு சென்ட் இல்லைன்னா ஒரு கொஞ்சம் இடம் எடுத்தாவே அவ்வளவு போகுது, ஒரு கோடி கணக்குல போகுதுன்னும் போது அவ்வளவு காசு அவன் சும்மா ஒரு கட்டட வேலையோ டீ கடை வேலையோ செஞ்சு அவனால அவ்வளவு சேர்க்க முடியுமா?
இல்ல அப்படி இல்ல இல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்க நம்ம நம்ம ஒரு புரிதல்ல என்ன நினைக்கிறோம்னா, வெறும் நார்த் இந்தியால இருந்து வர்றவங்க, இந்த கட்டட வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி தொழிலாளிகள் தான் வர்றாங்க, ரொம்ப கீழ் மட்டத்துல இருந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா மட்டத்தில் உள்ளவர்களும் எல்லா மட்டத்தில் உள்ளவங்களும் வர்றாங்க.
ஆஹ் வராங்க, ஐடி ஒர்க் பண்றவங்க எல்லாரும்.
ஐடில இருக்கிறவங்க இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ற. நீங்க ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப எனக்கு வந்து தெரியும், Chennai க்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட் போடுறான்னு வச்சுங்க. அது வந்து Chennai க்குல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். அந்த இடத்துல நீங்க போய் பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடியே நார்த் இந்தியாவை சேர்ந்த யாராவது ஒரு சேட்டு அங்க வாங்கிடுவான். நீங்க போய் ரெண்டு வீடு கட்டினீங்கன்னா நாலாவதா மூணாவதா அந்த இடத்துல ஒரு சின்ன கடை வந்துடும், ஹார்ட்வேர் கடை.
எந்த கடை போடும்? ஓகே. ஆ
முதல்ல ஹார்ட்வேர் கடை வந்துடும். இங்க வந்து எல்லா எங்க ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க போறான், வெறும் பிளாட் அங்க இருக்கு. பிளாட் அங்க இருக்குன்னா அங்க வீடு கட்டுவான்னு அர்த்தம். அப்ப வீடு கட்டுறதுக்கு எல்லா ஜாமாவும் தேவைப்படும். அந்த கடையை முதல்ல போட்டுருவான். ஹார்ட்வேர் ஷாப், சிமெண்ட்லேருந்து கம்பிலேருந்து ஜன்னல் ஜன் ஜல்லிலேருந்து எல்லாம் அவன் கொடுப்பான். அடுத்து பக்கத்துல இன்னொரு கடை வரும். அது என்ன கடை? நகை அடமானம் வைக்கும் கடை. இது ரெண்டும் எங்க போனாலும் நீங்க இருக்கும். நீங்க வாங்க, நான் வேணா கூட்டு கேட்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்துன்னா டெவலப் ஆகிற ஏரியா இது எல்லாமே பாருங்க. கொஞ்ச நாள் ஆகும், ஒரு ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். அப்படியே அவன் சித்தப்பா வருவான். ஒரு ஒரு காமெடி இதுல கூட சொல்லுவான், நாளைக்கு என் சித்தப்பா வருவார். அதெல்லாம் உண்மை. அப்புறம் அவன் பெரியப்பா கூப்பிட்டு வருவான், அப்புறம் அவன் குடும்பத்துல மாமா கூப்பிட்டு வருவான். எல்லாம் வந்து இங்க பின்னாடியே இருந்து அடுத்த இடத்த வாங்கிடுவான், அதுக்கு அடுத்த இடத்த வாங்குவான். இப்படிதான் அவர்கள் பிடிச்சிருக்கு. இது நான் உண்மை சத்தியம், நான் உண்மையை பேசுறேன். நீங்க வந்து உங்களுக்கு ஆதாரம் வேணும்னா நான் நான் இருக்கிற பகுதியில நான் காமிக்கிறேன். அப்ப இவர்கள் வந்து ஒரு நெட்வொர்க்கா இருப்பாங்க, ஒரு ஒற்றுமையாக இந்த இடத்துல எங்க வருமானம் வருதோ அந்த இடத்துல போய் வேலை செய்வாங்க. அப்ப திருவண்ணாமலை அவங்க டார்கெட் வச்சிருக்காங்கன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சது திருவண்ணாமலை. இதை தாண்டி பல மாவட்டங்கள்ல அவங்கள கொள்ள வச்சுட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, நின்னுட்டாங்க.
அதுக்காக நம்ம அவங்க வரக்கூடாது வாங்கக்கூடாது சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள எந்த ஊரே எந்த நாடா இருந்தாலும் எங்க நம்மளால முடியுதோ அங்க வாங்கிக்கலான்றது.
வரக்கூடாது
அது ஒரு அரசு எப்படி அதை வந்து தடுக்க முடியும்ன்றீங்க?
இல்ல. நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி நீங்க கேட்டது, ரொம்ப நல்ல கேள்வி.
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஏன்னா நாம ஏதோ எதிராக இருக்கிற மாதிரியோ ஒரு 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 மனப்பான்மை அப்படிலாம் இல்லை. நாம வெளிநாட்டுல போய் வேலை செய்யறோம். நாம எல்லா நாட்டிலையும் நம்மளோட தமிழர்கள் இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியாவோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அந்த நாடு வளர்ந்ததுக்கு, கல்ஃப் கண்ட்ரி வளர்ந்ததுக்கு நம்மளோட பங்கு மிகப்பெரிய பங்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. நாம யாரும் அப்படி போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் அவன் அந்த நிலத்தையும் அந்த மண்ணையும் சரியாக காத்து நிற்கிறான். அங்கு உள்ள அரசியல்வாதிகள், அங்கு உள்ள தலைமைகள், அரசியல் தலைமைகள் அந்த மண்ணை பாதுகாத்து நிற்குது. நான் இங்கிருந்து நான் வெளிநாட்டுல போய் யூஎஸ்ல வேலை செஞ்சேன்னா என்னோட டாக்ஸ் பர்சன்டேஜ் இருபதுல முப்பது சதவீதம் வாங்கிக்கிறான், அந்த மண்ணுக்கு கொடுத்துடணும். அப்ப எனக்குள்ள எனக்குள்ள அவன் ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்கான். நீ வந்து இந்த இந்த நிலத்துக்குள்ள நீ எப்படி எவ்வளவு தூரம் போகலாம், வாழலாம், எவ்வளவு தூரம் உன்னோட உன்னோட இதை விரிவாக்கலாம் அப்படின்னு இருக்கு. நீங்க அந்த அந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடும் எதுவுமே இல்லாம நீங்க இந்த நிலத்துல அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவனை நீங்க ஆளக்கூடிய இடத்துல கொண்டு போய் வைக்கக்கூடிய இடத்துக்கு தள்ளுறீங்கல்ல, இதுதான் ஆபத்துன்னு நான் சொல்றேன். அப்ப இந்த மக்கள் அந்த உணரணும், இந்த தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இதை உணரணும். நாம் நம் கையில் இருந்த பொருளாதாரம் எப்படி அவங்க கிட்ட போனுச்சு. நீங்க ஹார்ட்வேர் ஷாப் சொல்றோம்ல, போட்டிக்கு அங்க இருக்கணும்னு நான் சொல்றேன். நீ அந்த இடத்தை விட்டு உன்னை சாராயத்திற்கும் மதுவுக்கும் உன்னை தள்ளி இது அவமானம்னு சொல்லிட்டான். நீ ஒரு கடை வைக்கிறது, ஒரு ஹார்ட்வேர் ஷாப் வைக்கிறது அவமானம். நீ போய் வேலை பார்க்கணும், நீ போய் வேலை பாரு, படிச்சா போய் வேலை பாரு, படிச்சா வேலை பாருன்னு சொல்லி இங்க உள்ள நிலங்கள் எல்லாத்தையும் விட்டு கிராமப்புறத்தை எல்லாத்தையும் நகர்த்தி கிராமத்துல இருந்தாலே அவமானம். நீ எல்லாம் நகரத்துல நகரத்துல வந்து என்ன பண்றான், ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை பார்க்கறான், பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் சம்பாதிக்கிறான். இந்த இருபதாயிரம் நீ ஊர்ல ஒரு கடையை வை, ஒரு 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 ஆடு மாடுகளை வீட்டில் வாங்கி ஒரு தோட்டத்தை வை, ஒரு ஒரு பண்ணை வை, அதுல உனக்கு வருமானம் பெருகுதா இல்லையான்னு பாரு, கௌரவமா நீங்க வாழலாம்ல. இதைத்தானே நம்ம சொல்றோம். இந்த இடத்துக்கு நீ நான் வந்தா பின்னாடி கற்காலது என் என் மகனை நான் வந்து ஆடு மாடெல்லாம் வித்து அவனை நான் இங்க அனுப்பிச்சேன், எங்க எங்க Chennai க்கு அனுப்பிச்சிட்டேன், நீங்க திருப்பி அவனை அங்கேயே கூட்டு வர்றீங்க. அப்படி இல்லை, எல்லோருக்கும் எல்லாமான வேலை இங்க கிடைக்கல, அதுக்கான வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி தரல.
ம்.
அப்ப நீ அதை தாண்டி நீ வந்து உன்னோட பொருளாதாரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு, நீ சரியாக வளர்ந்து வர்றதுக்கு இதெல்லாம் தேவைன்னு தான் நான் சொல்றேன். நீ ஒரு முதலாளியாக மாறுன்னு சொல்றோம். நீ வந்து ஹார்ட்வேர் ஷாப் இருக்குல்ல, அவமானமா என்ன சொல்லுங்க? மொத்த பொருளாதாரம் அவன்கிட்ட தான் இருக்கு. நீங்க ஒரு கல்லுல இருந்து மண்ணுல இருந்து ஜன்னல் ஜல் எல்லாமே அவன்கிட்ட தான் இருக்கு. அவன்கிட்ட வாங்காத பொருளே நீங்க இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் அவன்கிட்ட தான் போய் நிக்கணும். அப்ப ஏன் அதை விட்டுட்டு நம்ம வந்தோம்? இந்த கேள்வி எனக்கு வருது இல்ல. நம்ம நாட்டுல நம்ம ஏன் ஹார்ட்வேர் ஷாப் நம்மளால பண்ண முடியாதா? வாங்கி அதை மொத்தமா வாங்கி அதை வியாபாரம் பண்ண போறோம், இதை ஏன் பண்ண முடியாதா? ஏன் அது போயிட்டு நீ போய் டாஸ்மாக் வாசல்ல போய் ஏன் நிக்க ஆரம்பிச்ச? இன்னைக்கு போய் செக்யூரிட்டியா ஏன் போய் நிக்கிற ஏடிஎம்ல? அப்ப அதுதானே எங்களுக்கு வலிக்குது, அதுதானே எனக்கு அவமானமா இருக்கு. இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறேன்னு போய் துபாயிலையும் அரபு நாட்டிலையும் போய் நிக்கிறிய, அது எனக்கு வலிக்குது இல்ல. அவன் உன்னை அடிச்சு சித்திரவதை பண்ணி துன்புறுத்துறானே, உன்னால அங்கிருந்து இங்க வரக்கூட முடியாம நிக்கிறிய, அதெல்லாம் தான் எங்களுக்கு வலியா இருக்கு. நீ உன் சொந்த நாட்டுல உண்மையாக நேர்மையாக நின்று ஒரு வியாபாரத்தை தொழிலை தொடங்கி நீ செஞ்சு அதுல முன்னேறி வா. உன் நிலத்தை ஏன் விற்கிற? உன் நிலத்தை ஏன் இன்னொருத்தனுக்கு கொடுக்குற? அதை தான் நம்ம முன்வைக்கிறோமே தவிர, இவர் வை வந்ததுனால, வடநாட்டவர் வந்ததுனால எங்களுக்கு பொறாமையோ இல்லை அவர்களுக்கு அவர்களை நாங்கள் ஒதுக்கி விடுவோமோ இல்லை அவர்களுக்கான கொள்கையிலிருந்து நாங்கள் மாற்றி நாங்கள் செய்யக்கூடிய பணம் விற்கணும், பணம் பனைமரம் வளர்க்கணும்னு சொல்றோம், ஆடு மாடு மேய்க்கணும்னு சொல்றோம். வடநாட்டவர்கள்லாம் வேண்டாம்னு சொல்ல போறோமா? இல்லையே. இங்கே உள்ளவங்களுக்கு தண்ணி கிடையாதுன்னு சொல்ல போறோமா? இல்லையே. அப்படிலாம் கிடையாது. இங்கு வாழக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் நாங்கள் ஒன்றாக நிற்கிறோன்றோம். அதை புரிஞ்சுக்குங்கன்றோம்.
Okay sir. So கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல குடமுழகு அது வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம், ஒரு மாநாடும் போட்டாரு. அதுக்காக நீங்க பண்ணலாம் பரவாயில்ல, நான் இந்த பக்கம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது தமிழ்ல பண்ணணும், எப்படி பண்ணணும்ன்றது மக்கள் பக்தர்களும் அறநிலைத்துறை மட்டும்தான் முடிவு பண்ணணும், இதுல
இல்ல உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அவங்க பேசுனது புரிஞ்சிச்சா?
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க.
இல்ல அதான் அவங்க சொன்னது உண்மையில உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க சொன்னது கமலஹாசனோட மோசமா சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு யாருக்குமே புரியல. என்ன அதுவும் பண்ணலாம் இதுவும் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், பண்ணலாம்னு போயிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு அரசு ஒரு ஒரு சிக்கலான ஒரு இடம் இருக்கு. இப்ப நீங்க ஆரியர்கள் வந்துட்டாங்க, பார்ப்பனர்கள் வந்துட்டாங்க ஆஹ் அப்படிங்கிறீங்க. கோயில் நுழைவு போராட்டத்தை யார் நடத்தினாரு? பெரியார் நடத்தினாருங்கிறீங்க. எதுக்கு கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினாரு? எல்லோரும் எல்லாம் சமமா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அங்க போய் மந்திரம் சொல்றானே, அவன் சமஸ்கிருதத்துல தானே சொல்றான். அவன் சொல்றது எதுவுமே புரியல. அது மக்களுக்காக தானே. நீங்க என்ன சொல்றீங்க? சாமி இல்லைன்னு சொல்லலைன்னா எல்லோருக்கும் அந்த கடவுள் சமமாக இருக்கணும், எல்லோரும் சமமாக இது பண்ணணும், அவங்களே அர்ச்சனை பண்ணணும். சரி, அர்ச்சனை பண்றான், சரி, அர்ச்சனை பண்றது புரியலையா? அவன் சமஸ்கிருதத்துல பண்றானே, அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய முதல் ஆள் நீங்க தானே, திராவிட கட்சி தானே பேசியிருக்கணும். ஏன் பேச மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? இன்னைக்கு முப்பதாயிரம் இடத்துல குடமுழுக்கு நடத்தினேங்கிறீங்க, ஏன் தமிழ்ல உங்களால பண்ண முடியல? அங்கதானே கேள்வி வருது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற நோக்கம் என்ன? உங்களோட அஜெண்டா என்ன? நீங்கள் பார்ப்பன சக்தியோடு ஆரியர்களோடு நீங்கள் கைகோர்த்து இந்த மண்ணை கபளீகரம் செய்யறதுக்காக தான் நிக்கிறீங்க நாங்க சொல்றோம். திமுக பிஜேபியின் ஏ டீம், இதை நான் வெளிப்படையா சொல்றேன். பிஜேபி என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்குதோ அதெல்லாம் பின்புறமாக கொள்ளைப்புறமாக திமுக என்ற கட்சியின் மூலமாக செய்து கொண்டே இருக்கிறது. மிக லாபமாக எல்லா இடத்துலையும் பிஜேபி இன்னைக்கு பரவி நிற்கிறதுக்கு காரணம் திமுக. பாஜகவின் அமைச்சராக தான் இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் செயல்படுறாரு. அவர் திமுக அமைச்சர்ல. சனாதானம் சாமி இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க முருகன் மாநாடு போட்டவர் யாரு?
அது நம்ம தமிழ் கடவுள், தமிழ் முருகன் வந்து கடவுள் இல்ல, நம்ம முன்னோர் அப்படின்றத அது போட்டது.
ஆமா, முன்னோர். சரி, முன்னோரும் போட்டுறதுக்காக அவர் நடத்தினாரா? ஏன் தமிழ்ல ஓதுவாரை வச்சு நடத்தல? ஏன் குடமுழுக்கு தமிழ்ல பண்ணல? அப்ப எங்க போயிட்டாரு அவரு சேகர் பாபு? அவருக்கு எங்க போச்சு அப்ப? தமிழ் தானே, தமிழ் கடவுள் தானே, முன்னோர் தானே, மூத்தவர் தானே. அவர் முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தாரு? சமஸ்கிருதம் பேசிட்டு இருந்தாரா? அப்ப அவருக்கு புரியாதா? தமிழ் புரியாதா? ஏன் அவர் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல? ஏன் தமிழ்ல ஓதுன்னு சொல்லல? யார் அவரை தடுத்தது? யார் தடுத்திருப்பா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க தமிழ்னு பண்ணணும்னு சொல்றீங்க, சேகர் பாபு சொல்றாரு, வேண்டான்னு யார் சொல்லியிருப்பா? ஆரியர்கள் சொல்லியிருப்பாருங்களா? சமஸ்கிருதம் ஓதுவர் சொல்லியிருப்பாங்களா? அப்ப அவர்கள் பேச்சை கேட்கிறது என்றால், திமுக அவர்களின் பேச்சை கேட்கிறது என்றால், அப்ப அவர்களின் அடிவருடி திமுகன்னு சொல்றதுல என்ன தப்புன்ற? பாஜக சொல்வது படிதான் நான் இங்க ஆட்சி செய்வேன், அவர்கள் சொல்வது படிதான் நான் வந்து இன்னைக்கு சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுவேன்னு சொன்னா, அப்ப பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வேறுபாடு? அவர்களின் கொள்கையை தானே நீ கையில பிடிச்சி தொங்கிட்டு இருக்க, அவர்கள் செய்ய நினைப்பதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அவர்களின் அவர்களின் என்ன சொல்றது, அவர்களின் வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் நின்று கொண்டு எல்லாத்தையும் செய்யக்கூடிய இடத்துல நீங்க தான் நிக்கிறீங்க. அதற்கு உறுதுணையாக சேகர் பாபு என்பவரை நியமித்து முற்றும் முழுதாக அந்த அறநிலையத்துறையை கையில எடுத்துக்கிட்டு எங்குமே இதை செயல்படுத்த விடாம ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டு கேட்டா எங்கள்கிட்ட வந்து அவ்வளவு ஓதுவார்கள் இல்லை, சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க தான் எல்லாரும் இருக்காங்க. சொல்லாத, சமஸ்கிருதத்துல சொல்லாத, இருக்கிற ரெண்டு பேரை வச்சு ஓது, ரெண்டு பேர் இருக்காங்களா ஓதுவார், அவங்கள வச்சு செய்ய, ஏன் செய்ய முடியல? நாலாண்டு கால ஆட்சியில ஒரு நூறு பேரை உங்களால ஓதுவார்களை தயார் பண்ண முடியாதா? நீங்க நினைச்சிருந்தா அவர்களுக்கு கிளாஸஸ் எடுத்து அவங்கள வந்து தேர்ச்சி பெற வச்சு அவங்கள பணியமர்த்திருக்க முடியாதா? ஏன் செய்யல? முற்றுமுழுதாக நாங்கள் சொல்கிறோம், பாஜக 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 என்பது திமுக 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 தான். இதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாடகம் ஆடிக்கொண்டு இந்த மண்ணுல ஆரியர்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது தான் திமுக.
ஓகே சார், சோ நிறைய விஷயங்கள் பேசணும். ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில.
நன்றி.